சத்துரு சங்கரனே போற்றி. ஓம் சர்வேஸ்வரனே போற்றி. ஓம் சிக்கல்பதியே போற்றி. ஓம் சிங்காரனே போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் சூரபூதியே போற்றி. ஓம் சுந்தரனே போற்றி. ஓம் சுகுமாரனே போற்றி. ஓம் சுவாமிநாதனே போற்றி. ஓம் சுருளி பொருளற்றவனே போற்றி.
இல்லடா, அடுத்து பம்சிக்கம் பாடுறா.
ஓம் சூழ்வழியே போற்றி. ஓம் சூர சம்ஹாரனே போற்றி. ஓம் செல்வனே போற்றி. ஓம் செந்தூர் காவலனே போற்றி. ஓம் செந்தில் நாதனே போற்றி. ஓம் சேவகனே போற்றி. ஓம் சேனாபதியே போற்றி. ஓம் சேவர் கொடியனே போற்றி. ஓம் செற்பதம் கடந்தவனே போற்றி. ஓம் சோழையப்பனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞானம் காப்பவனே போற்றி. ஓம் ஞானபதியே போற்றி. ஓம் தனியாசனே போற்றி. ஓம் மகாவரனே போற்றி. ஓம் தண்டாயுதபணியே போற்றி. ஓம் தகப்பன் சாமியே போற்றி. ஓம் திருவே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் குருவர்களே போற்றி. ஓம் திலிப்புலே போற்றி. ஓம் துணைவா போற்றி. ஓம் திருந்தா போற்றி. ஓம் திருப்பரங்குன்றனே போற்றி. ஓம் திருத்தா இன்பமே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தேவ சேனாபதியே போற்றி. ஓம் தேவனே போற்றி. ஓம் தேவனே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் இருளனே போற்றி. ஓம் இருந்தவனே போற்றி. ஓம் பிறந்தவனே போற்றி. ஓம் பரப்பிரமே போற்றி. ஓம் பழனியாண்டவனே போற்றி. ஓம் பாலகுமாரனே போற்றி. ஓம் பன்னீர் கையேனே போற்றி. ஓம் பகை ஒழிப்பவனே போற்றி. ஓம் போக நாதனே போற்றி. ஓம் போற்ற பொருவனே போற்றி. ஓம் மறை நாயகனே போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் மகாசேனனே போற்றி. ஓம் மருதமலையானே போற்றி. ஓம் மால் மருகனே போற்றி. ஓம் மாவித்தையே போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் முத்து குமரனே போற்றி. ஓம் முல்லா பொருளே போற்றி. ஓம் யோக சித்தியே போற்றி. ஓம் மலையூரானே போற்றி. ஓம் மல்லி நாயகனே போற்றி. ஓம் விராலி மலையானே போற்றி. ஓம் விநாயகன் சகோதரனே போற்றி. ஓம் வேலவா போற்றி. ஓம் வேல முதல்வனே போற்றி. அரோரா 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 அரோரா.
பழசு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, பாலகண்டாயுதபாணிக்கு, பாலகண்டாயுதபாணிக்கு, பாலகுமாரனுக்கு, பழனி ஆண்டவருக்கு, பழனி ஆண்டவருக்கு, அரோகரா அரோகரா ஹரிஹரோகரா.
சத்தம் பத்தல. ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அரசே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் அத்தா போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அறிவா போற்றி, ஓம் அம்பலவா போற்றி, ஓம் அரியோய் போற்றி, ஓம் அருங்கவா போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அண்டா போற்றி, ஓம் ஆதியே போற்றி, ஓம் ஆரங்கா போற்றி, ஓம் ஆரமுதே போற்றி, ஓம் ஆரணா போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் ஆலவாயா போற்றி, ஓம் ஆரூரா போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இடவா போற்றி, ஓம் இன்பா போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் இறையே போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் மொழியே போற்றி, ஓம் உன்னே போற்றி, ஓம் எழுத்தே போற்றி, ஓம் இற்குணா போற்றி, ஓம் ஏலா போற்றி, ஓம் எலியா போற்றி, ஓம் ஏலா போற்றி, ஓம் ஏலிசியே போற்றி, ஓம் ஏரூராந்தா போற்றி, ஓம் ஐயா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முத்துல்லா போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் மொழியே போற்றி, ஓம் ஓம்காரா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிரே போற்றி, ஓம் கதியே போற்றி, ஓம் கனியே போற்றி, ஓம் கலையே போற்றி, ஓம் காருண்யா போற்றி, ஓம் கிரியே போற்றி, ஓம் குருவே போற்றி, ஓம் குணமே போற்றி, ஓம் கீதா போற்றி, ஓம் சாயா போற்றி, ஓம் சங்கரா போற்றி, ஓம் சதுரா போற்றி, ஓம் சதாசிவா போற்றி, ஓம் சிவமே போற்றி, ஓம் சிரமே போற்றி, ஓம் சித்தா போற்றி, ஓம் சீதா போற்றி, ஓம் சுடரே போற்றி, ஓம் சுந்தரா போற்றி, ஓம் சுந்தா போற்றி.